தாமரை டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
இந்தியா சொன்னதை சொன்ன மாதிரியே வந்து செஞ்சுட்டாங்க. கண்டிப்பா நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து பெரிய பாராட்டுகளை தெரிவிக்கணும். இந்தியன்னு சொல்றதுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏற்கனவே நீங்களும் சொல்லியிருந்தீங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஒரு பதிலடியாவே இது இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு தாக்குதல் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய அடியா கொடுத்துட்டாங்க. இந்த தாக்குதலை மற்ற நாடுகள் எப்படி பாக்குறாங்கன்னு சொல்ல முடியுமா சார்?
இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படும் என்று எல்லா நாடுக்குமே தெரியும். அதாவது உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முன்பு போல ஒரு பாம்பாட்டி நாடு வந்து இன்னைக்கு இந்தியா கிடையாது. இன்னைக்கு இந்தியா வந்து இந்திய ராணுவ வலிமை பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு எங்கேயோ போயிருச்சு. 1972 இருந்த காலகட்டத்தில் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு இந்தியாவோட ராணுவ வலிமை ரஷ்யாவை தாக்கும் அளவிற்கு, சைனாவை தாக்கும் அளவிற்கு, ஏன் அமெரிக்காவை தாக்கும் அளவிற்கு கூட இன்னைக்கு ராணுவ வலிமையில வந்துட்டு இன்னைக்கு அதாவது ராணுவத்தை செதுக்கி செதுக்கி வச்சிருக்காரு. எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் பெஸ்ட் இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு ராணுவத்தை மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ராணுவமாக இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் மாற்றி காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் வந்துட்டு பாத்தீங்கன்னா 16ஆம் நாள் நடந்திருக்கு. இது நம்மளுடைய கர்மா விதிப்படி நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்ப நம்ம காரியம் பண்ணோம், 16ஆம் நாள் காரியம் பண்ணுவோம். அதே போலதான் இந்த 26 பேர் இறந்ததற்கு பதிலடியாக 16ஆம் நாள் அங்கு பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது காஷ்மீர்ல.
ஆமா,
அதுவும் அந்த தீவிரவாத முகாம்களுக்கு பலி கொடுக்கப்பட்டு 80 பேர் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 26 பேருக்கு 80 பேர் பதிலடி கொடுத்திருக்கிறோம்.
இந்திய கலாச்சார முறைப்படி வந்து
16ஆம் நாள் கலாச்சார முறைப்படி, இந்தியாவுடைய கர்மா விதிப்படி, இந்தியாவுடைய ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, சனாதன முறைப்படி இன்னைக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு? பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் சரி, அங்க இருக்கக்கூடிய தேச விரோதிகளுக்கும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேச விரோதிகளுக்கும் இது ஒரு இந்த தாக்குதல் வந்து மிகப்பெரிய இடி. ஏன்னா எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, இதை தாக்குதல் பண்ணாம நிறுத்திடணும், நம்ம ஏதாச்சும் பேசி நிறுத்தணும்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், மேபி காங்கிரஸ் உள்பட கம்யூனிஸ்ட் உள்பட எவ்வளவோ பேர் பேசி பார்த்தாங்க. இந்த அதாவது தான் கொண்ட எண்ணத்துல துளியும் மாற்றம் இல்லாமல் இறந்தது என் தாய் திருநாட்டின் குழந்தைகள் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த உள்ளுக்குள்ள அந்த வேதனையினால்தான் இவ்வளவு பெரிய தாக்குதலை வந்து பிரதமர் அவர்கள் பண்ணியிருக்கிறார்.
இப்போ இதுக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் அந்த எப்பவுமே வந்து அந்த குங்குமத்துக்கு வந்து வெளி மாநிலங்கள்ல சொல்றது வந்து அந்த சந்தூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பெயரை இதுக்கு வைக்கப்பட்டிருக்கு. இது என்ன காரணமாக இருக்கும்?
அதாவது தமிழகம் மட்டுமல்ல, நீங்க நார்த் இந்தியால இந்தியா பூராவே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா இன்னைக்கு அந்த திருமணமான பெண்களுக்கு இந்த குங்குமம் வந்து நெத்தியில வைப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
ஓ, நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இப்பதான் இந்த கலாச்சாரம் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கும். முதல்ல நடுவு நெத்தியில வைப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த இந்த வடுகு இருக்கு இல்லையா, அந்த வடுகுல வைப்பாங்க. ஆனா நார்த் இந்தியாவில உங்களுக்கு முதல்ல இருந்து அந்த வடுகுல வைப்பாங்க. அந்த கல்யாணம் ஆன உடனே அந்த இவங்க கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு தாலி மெட்டிங்கிறது அப்புறம் இருந்தாலும் அந்த வடுகுல குங்குமம் வைக்கும் போதே இவர்கள் வந்து திருமணமானவர்கள் என்ற ஒரு நிலை வரும்.
ம். ம்.
அப்படி அந்த குங்குமம், அந்த வைக்கப்பட்ட குங்குமம் கல்யாணம் 6 நாள் ஒரு பெண்ணுக்கு இன்னைக்கு அழிஞ்சு போயிருச்சுன்னு சொன்னா அதற்காகத்தான் அந்த குங்குமத்தின் நினைவாக அந்த சிந்தூர் என்ற பெயரை இன்னைக்கு நாம பிரதமர் அவர்கள் சூட்டியிருக்கிறார். அது பிரதமர் செலக்ட் பண்ணது இந்த பேர்.
ம்.
ஏனென்றால் பாதிக்கப்பட்டது பெண்கள். அவன் ஆம்பளைங்களா பார்த்து சுட்டு இருக்கிறான், அதுவும் இந்துவான்னு பார்த்து பார்த்து சுட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒருவனுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சிந்தூர் என்ற பெயரை வச்சு தாக்குதல் நடந்த பிறகு பேட்டி கொடுத்தது யார் தெரியல. இந்த தாக்குதலுக்கு மூளையாக இருந்து செயல்படுத்தி விட்டு பேட்டி கொடுத்ததும் 2 சிங்க பெண்கள் தான். ஏன்னா பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெண்களுக்கு பெண்கள் மூலமாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக பெண்களை வைத்தே, பெண்களின் மூளையாக வைத்தே, பெண்களை அந்த திட்டத்திற்கு மூளையாக செயல்பட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றி இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் இந்த பெண்கள் நடத்தி காட்டி தாக்குதல் முடிஞ்சவொடனே வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் அந்த ஜெனரல்லாம் தூக்கு மாட்டி சாகணும். இப்படிப்பட்ட ஒரு செய்கையை எந்த நாடுமே செஞ்சு யாரும் செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? எந்த நாட்டுல பண்ணிருக்காங்க சொல்லுங்க? ரஷ்யா பண்ணிருக்கா? பதில் தாக்குதலை பெண்களை வைத்து ரஷ்யா பண்ணிருக்கா, அமெரிக்கா பண்ணிருக்கா, சைனா பண்ணிருக்கா? என் தாய் திருநாடு இந்தியா மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை பெண்களை வைத்து செய்திருக்கிறது என்று சொன்னால், பெண்களை வச்சு தாக்கும் போதே இவங்களுக்கு இவ்வளவு பாதிப்புன்னு சொன்னா, ஒட்டுமொத்த ராணுவமும் இந்திய ராணுவம் இணைந்து பாகிஸ்தானை தாக்கினா உலக வரைபடத்துல பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு இருக்காது.
ம்.
அதனால்தான் இந்த சிந்தூர் என்ற பெயர் வைத்ததுக்கு காரணம் அந்த குங்குமம் அளிக்கப்பட்டது. அந்த குங்குமத்தின் நினைவாகத்தான் இந்த சிந்தூர் என்ற பெயரை பாரத பிரதமர் வைத்தார்கள்.
பாகிஸ்தான்ல இப்படி ஒரு பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி அதாவது சீனாவை எதிர்பார்த்துட்டு இருந்தது பாகிஸ்தான். இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பா ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க.
இந்த தாக்குதல் வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணமே, அதாவது பாகிஸ்தான் சைடுல ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் இந்த சைனா தான்.
ஆனா ம்.
ஏன்னா இந்த ரேடார் கருவிகள் இருக்கு இல்லையா, பாகிஸ்தானோட ரேடார் கருவிகள்லாம் யாரோட இதுன்னு பாத்தீங்கன்னாக்கா சைனாவோட இது. இப்ப நான் இங்க இருந்து போன பிளைட் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. யாருக்கு? அவங்க ரேடார்ல பிடிபடல. இந்தியாவோட ராணுவ விமானங்கள் அங்க போய் தாக்கும் போது அதை கண்டுபிடிக்க முடியல. யாரால கண்டுபிடிக்க முடியலன்னா பாகிஸ்தானோட ரேடாரால கண்டுபிடிக்க முடியல. அந்த ரேடார் யாருதுன்னு பாத்தீங்கன்னா சைனாவோடையது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, சைனாவுடைய வான் பாதுகாப்பு மொத்தமும் வந்து போலியானது. அதை வச்சுட்டு பாகிஸ்தானால எதுவுமே சாதிக்க முடியாது. இன்னைக்கு உலக நாடுகள் என்ன சொல்லுதுனாக்கா, சைனாவுடைய முக்கால்வாசி 90% வந்துட்டு சைனாவுடைய ப்ராடக்ட் தான் இன்னைக்கு ராணுவ வலிமை வந்து இவங்க கிட்ட இருக்கு.
ம்.
யார்கிட்ட இருக்கு? பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. அது இன்று பொய்த்து போய்விட்டது.
இன்னைக்கு இந்திய விமானங்கள் அவங்க ரேடாருக்குள்ள போயிட்டு தாக்கிட்டு வர்றது கூட அவங்களுக்கு தெரியல. யாருக்கு தெரியல? பாகிஸ்தானுக்கு தெரியல. அப்ப அந்த ரேடாரை உருவாக்கி கொடுத்தது சைனா. அப்ப சைனா எவ்வளவு மட்டமான ஒரு வான்வழி பாதுகாப்பை அவர்கள் கொடுத்திருக்காங்கன்னு பாத்துங்க. அப்ப சைனா இதுல பேசவே முடியாது. ஏன்னா அந்த வான்வழி பாதுகாப்பு அமைப்பை கொடுத்தது வந்து சைனா. ஆனா நம்மளது அப்படி கிடையாது. நம்மளுடையது மிகப்பெரிய ஒரு இஸ்ரேல் நமக்கு கொடுத்தது, ரஷ்யா நமக்கு கொடுத்தது. இது உலகிலே சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பை வைத்திருக்கக்கூடிய நாடு பாத்தீங்கன்னா அது இந்தியா. இந்தியா ரேடார்ல இருந்து ஒரு விமானம் கூட உள்ள வர முடியாது, வெளியவும் போக முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ரேடார் அமைப்பை இந்தியா வைத்திருக்கிறது.
இப்போ ஏற்கனவே வந்து நம்மளுடைய பாகிஸ்தான் நடத்தின தாக்குதலுக்கு சிந்து நதி அப்படிங்கிற ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்தது இந்தியா. இப்பொழுது வந்து கர்தார்பூர் சாஹிப் இந்த வழித்தடங்களையும் வந்து அதிரடியாக மூடியிருக்காங்க. வான்வழி இந்த வழித்தடங்களையும் வந்து அதிரடியாக மூடியிருக்கு. இது வந்து எச்சரிக்கை மட்டும்தான் அப்படின்னு வந்து மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக தாக்குதல் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இது எச்சரிக்கை என்பதை விட ராஜதந்திரம் என்று சொல்ல வேண்டும். ஏன்னு கேட்டா தண்ணி வரல, நான் என்னோட பொருளாதாரம் போயிருச்சு, நான் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ண முடியல, இதனால பாதிக்கப்படுறது யார் பாதிக்கப்படுவா?
மக்கள்.
அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவாங்க. ஏற்கனவே பொருளாதாரத்துல பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு மிகவும் பின்தங்கி இருக்கிறது. ஏற்கனவே கலவரம்லாம் நடந்துச்சு. அங்க 300 ரூபாய் 400 ரூபாய் பெட்ரோல் ஒரு லிட்டர். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நம்ம பாகிஸ்தான் கொடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிளர்ச்சி நடக்கும். அந்த அரசாங்கத்துக்கு எதிராக, அந்த ராணுவத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படும். அந்த மக்களே அந்த அரசாங்கத்தையும் அந்த ராணுவத்தையும் விரட்டி அடிப்பார்கள். எப்படி வந்துட்டு ஸ்ரீலங்கா நடந்துச்சு, அந்த ஒரு குடும்பத்தையே எப்படி விரட்டி அடித்தார்களோ அதே போல இன்னைக்கு இந்த பகல்கம் தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட அந்த மௌலானா மசூர் அசாத் போன்ற இந்த தீவிரவாத அமைப்புகளுடைய ஒட்டுமொத்த அரங்கையுமே அந்த பாகிஸ்தான் பொதுமக்களே அவர்கள் விரட்டி அடிப்பார்கள். இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த லஷ்கர் இ தொய்பாவாக இருக்கட்டும், இல்ல ஜெய்ஷி முகமதாக இருக்கட்டும், எண்ணற்ற இன்னைக்கு இஸ்லாமிய அந்த அமைப்புகள், தீவிரவாத அமைப்புகள், அந்த தீவிரவாத அமைப்புகள் அரணாக ஆதரவு கொடுத்து ஆயுதம் கொடுத்து பயிற்சி கொடுப்பது பாகிஸ்தான் ராணுவம். இது முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இத்தனை காலம் வந்துட்டு இந்தியா பதில் தாக்குதல் நடத்தாது. 1972ல இருந்து இந்தியா கிடையாது. இன்னைக்கு 2025 இருக்கக்கூடிய இந்தியாங்கிறது உலகின் மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்தியா. அப்ப இப்படிப்பட்ட இந்தியா இனி தாக்குதல் நடத்தினால் நமக்கு எது என்ன ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. யாருக்கு? பாகிஸ்தான் மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இன்னைக்கு பாகிஸ்தான் மக்களே அந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் ராணுவத்துக்கு எதிராகவும் முக்கியமாக அங்க இருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாத சுதந்திர போராட்டம் ஜிகாத் என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராக அவர்கள் போர்க்கொடி தூக்கி விட்டார்கள். இதுதான் பிரதமருடைய ராஜதந்திரம். உன்னை அடிக்கல, உன்னை கொல்லல, உன்னை தொட கூட இல்லை, ஆனா உள்நாட்டு மக்களை வைத்து கிளர்ச்சி உருவாக்குறது என்பதுதான் இந்தியாவுடைய ராஜதந்திரம். அவன் என்ன பண்ணுவான், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து சுதந்திர போராட்டம் என்ற பேர்ல ஜிகாத் என்ற பேர்ல இந்தியாவை தாக்குறது சொல்லுவான். ஆனா நம்மளுடைய பிரதமர் இப்படி சுத்தி அவர்களுக்கு வர வேண்டியது அனைத்தையும் நிறுத்திவிட்டு, உலக நாடுகளோட சப்போர்ட்டையும் நிறுத்திவிட்டு இன்னைக்கு தன்னந்தனியாக விடப்பட்டிருக்கிறது பாகிஸ்தான். அப்ப அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க?
அந்த மக்கள் தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, பொருளாதாரம் இல்லை. அந்த மக்கள் என்ன பண்ணுவான்? அந்த அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் அவன் முடிவெடுப்பான். அவன் அந்த அரசாங்கத்துக்கு எதிராக முடிவெடுக்கும் போது என்ன நடக்கும்? பாகிஸ்தான்ல கலவரம் நடக்கும், பாகிஸ்தான்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் நடக்கும், அது அவங்களோட பொருளாதாரம் பாதிக்கப்படும். வேற வழியே இல்லாம கடைசியில இந்தியா கிட்ட சரண்டர் ஆக வேண்டிய நிலைமையில தான், மண்டியிட வேண்டிய நிலைமையில தான் பாகிஸ்தான் வரும்.
இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல முக்கியமான ஒரு பயங்கரவாதி, தீவிரவாதி மசூத் அசார், இது அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு 10 பேர் வந்து இறந்திருக்காங்க. அவர் நேத்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார் இல்லையா, நான் இன்னும் சாகல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ ஒரு தகவல், அவர் இறந்துட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு, அது உண்மையா?
இல்ல, அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இறந்ததாக அதிகாரப்பூர்வ தகவல் வந்திருக்கு. அவர் இறந்ததாக இன்னும் நம்ம ராணுவத்துக்கிட்ட இருந்தோ இல்ல உள்துறை அமைச்சுக்கிட்ட இருந்தோ இன்னும் எந்த தகவலும் வரல. அதனால அந்த அடிப்படை ஆதாரற்ற உண்மை பற்றி நம்ம பேசுவது வந்து அது சரியாக இருக்காது. ஆனால் அவரது குடும்பத்தினர் 10 பேர் பலியாகி இருக்கிறார்கள், அதற்கு நான் பழி தீர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். என்ன பழி தீர்ப்பார் அவர்? 1972ல, 72க்கு அப்புறம் கடைசியாக நம்ம வந்துட்டு பாகிஸ்தான் கூட போர், அப்ப பிரதமராக இருந்தது இந்திரா காந்தி அம்மையார். அங்க வெற்றி பெற்றது யாரு? இந்தியா. தோற்றது யாரு? பாகிஸ்தான். ஆனா தோற்றவன் தான் இந்த சிம்லா ஒப்பந்தத்தை போடுறான். யாரு? ஜெயிச்சது இந்தியா, தோற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான். அந்த பாகிஸ்தானோட நாட்டுடைய அன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் தான் சிம்லா ஒப்பந்தத்தை போடுறாரு. ஜெயிச்சவன் தானே ஒப்பந்தத்தை போடணும், நீ வரக்கூடாது, இனிமேட்டு நாங்க வெற்றி பெற்று விட்டோம், அந்த இடத்தை நாங்க மீட்க போறோம்னு சொல்லிட்டு யார் போடணும் ஒப்பந்தத்தை? அந்த ஒப்பந்தத்தை இவங்க போடாம அவனை போட வச்சது அவன் தான் தீர்மானிச்சான். நீ என்ன இந்தியா என்ன பண்ணணும் இதுக்கப்புறம் தீர்மானித்தது யாரு? பாகிஸ்தான். ஆனா அந்த நிலைமை இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு நாம் தீர்மானிக்கிறோம் பாகிஸ்தான் என்ன உணவு சாப்பிடணும், என்ன தண்ணி குடிக்கணும், நீ என்ன அரசியலமைப்புல திருத்தத்தை கொண்டு வரணும், இது எல்லாத்தையுமே செய்ய வேண்டியது நாம். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா 1947ல இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய 534 சமஸ்தானங்களையும் இணைப்பதற்காக சர்தார் வல்லபாய் பட்டேல் முடிவெடுக்கும் போது கடைசியாக காஷ்மீர் சமஸ்தானத்தை இணைக்க முடியவில்லை. அப்போது அந்த காஷ்மீர் சமஸ்தானத்திற்கு மன்னராக இருந்த ஹரிஷ் சிங் என்பவர் நாங்க வந்துட்டு அவங்க கேட்கறாங்க, நீங்க வந்து பாகிஸ்தான் கூட போயிடுறீங்களா இல்ல வந்து இந்தியா கூட வரீங்களான்னு சொல்லும் போது அவருக்கு பாகிஸ்தான் கூட போற எண்ணம் இல்லை. பட் இந்தியா கூட சேரலான்னும் போது இல்ல, நாங்க கொஞ்ச காலத்திற்கு தனியாக செயல்படுகிறோம் என்று அந்த மன்னர் சொன்னார். சொன்னதின் விளைவு அப்போது நோய்வாய்ப்பட்டு கிடந்தார் யாரு? முகமது அலி ஜின்னா. அவர் என்ன பண்றாரு, தான் ரெஸ்ட் எடுக்கணும், தனது உடம்பை சரி பண்ணிக்கணுங்கிறத, காஷ்மீர் என்பது ஒரு உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு பகுதி, ஒரு குளு குளு சீசன் இருந்த பகுதி. அந்த இடத்துல போய் தன்னுடைய உடம்பை சரி செய்து கொள்ளாக அவர் தூதர் அனுப்புறார், அந்த மன்னர்கிட்ட அனுப்புறார். அந்த மன்னர் ஜின்னாவை பத்தி தெரியும், ஜின்னா எவ்வளவு மோசமானவர், என்ன விளைவுகள் எல்லாம் அங்க பாகிஸ்தான்ல வாழக்கூடிய இந்துக்களுக்கு ஏற்படுத்தினார் என்று, இந்துக்களை எவ்வளவு கொத்து கொத்தாக கொலை செய்தார் முகமது அலி ஜின்னா என்பது அந்த மன்னருக்கு தெரிந்த காரணத்திற்காக அவரை காஷ்மீருக்குள் நுழைய விடவில்லை. யாரு? அப்போது அந்த மன்னர் ஹரிஷ் மன்னர் நுழைய விடவில்லை. அதற்கு பதிலாக அப்போது இருந்த முகமது அலி ஜின்னா அவர்களது ஆதரவாளர்களை அனுப்பி அங்கு அப்போதே கலவரத்தை ஸ்டார்ட் பண்ணி முகமது அலி ஜின்னா காஷ்மீருக்குள்ள புகுந்து அங்கு கலவரத்தை தூண்டி அங்கு மிகப்பெரிய ஒரு சேதத்தை உருவாக்கியவர் முகமது அலி ஜின்னா. அதன் பிறகுதான் நமக்கு பாதுகாப்பான ஒரு நாடு என்றால் அது இந்தியா தான் என்று அந்த ஹரிஷ் சிங் என்ற மன்னர் வந்து இந்தியாவோட காஷ்மீர் இணைக்கிறதுக்கு ஒப்பந்தம் போடுறாரு. அது எப்ப நடக்குதுன்னா இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இந்தியா சுதந்திரம் அடைந்தது ஆகஸ்ட் மாதம் என்றால் இவர்கள் ஒப்பந்தம் போடுவது அக்டோபர் மாதம். 2 மாதம் கழித்து அந்த முகமது அலி ஜின்னா கொடுத்த வினைகள் எல்லாம் அனுபவித்த பிறகுதான் காஷ்மீர் என்ற பகுதி இந்தியாவுக்குள்ளதான் இருக்கணும், பாகிஸ்தானுக்கு போகக்கூடாது என்பதற்காக அவர் பாகிஸ்தான் அதாவது இந்தியாவோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இந்தியாவோடு இணைத்துக் கொண்டார் காஷ்மீர். அன்னையிலிருந்து அந்த முகமது அலி ஜின்னாவால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயங்கரவாதம் இன்று வரை இந்தியாவை தாக்கி கொண்டிருக்கிறது சொன்னா அதுக்கு முழுக்க முழுக்க இந்த இஸ்லாம் பயங்கரவாதம் தான் காரணம். அவங்க ஒரு நாடை பிரிச்சு கொடுத்து கூட அவங்களுக்கு திருப்தி இல்லை. ஒரு பாகிஸ்தான் என்ற ஒரு நாடை பிரித்து கொடுத்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எல்லாம் நீ அனுப்பியாச்சு, அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை படுகொலை செய்து ட்ரெயின்ல கொத்து கொத்தாக வந்தவன் எவனும் உயிரோட வரல. இன்னைக்கு கூட ஏன் இவ்வளவு பெரிய வடநாட்டுல இவ்வளவு பெரிய ஒரு கிளர்ச்சி இருக்குன்னு சொன்னா பாகிஸ்தான் வந்து விரட்டி அடிக்கப்பட்ட இந்துக்கள் யாருமே உயிரோட வரல. ட்ரெயின் வந்து நிற்கும் போது பிணங்கள் தான் வந்தது, குவியல் குவியலா பிணங்கள் வந்தது. அதனால தான் இந்தியா இன்னைக்கும் கூட பாகிஸ்தான் என்றாலே ஒரு ஒரு கோபம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் பாகிஸ்தான் என்றால் ஏன் கோபம் வருதுன்னு சொன்னா அவர்கள் அவ்வளவு துரோகங்களையும் அவ்வளவு பலிவாங்களையும் நமக்கு இந்தியாவுக்கு பண்ணியிருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் பண்றாங்க. அவங்களுக்கு என்னதான் வேணும் பிரச்சனைன்னு தெரியல. ஆனா காஷ்மீர் இன்னைக்கு இருக்கக்கூடிய காஷ்மீர் மக்களை நாங்கள் இந்தியா கூட தான் இருக்கணும்னு சொல்லும் போது அந்த காஷ்மீர் வேணும் காஷ்மீர் வேணும்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் கூட தீவிரவாதிகளை ஊக்குவித்தவர்கள் ஆயுத பயிற்சி கொடுத்து ஆயுதங்களையும் கொடுத்து இன்னைக்கு இந்தியாவுக்கு எதிராக போராட தூண்டுவது இந்த பாகிஸ்தான் ராணுவம். அது எந்த பிரதமர் வந்தாலும் சரி, எந்த அதிபர் வந்தாலும் சரி, ராணுவ ஆட்சி வந்தாலும் சரி, இவர்களுக்கு இதே வேலையா போயிடுது.
மக்களோடு மக்களாக பாகிஸ்தான்ல இருந்த தீவிரவாதிகள் எல்லாருமே அந்த 9 பதுக்கிடங்கள்ல வந்து இருந்தாங்க. இது எப்படி இந்தியா வந்து டார்கெட் பண்ணி அதை அழிச்சாங்க அப்படிங்கிறது?
இதுதான் நம்மளுடைய உளவு பிரிவு. இன்னைக்கு வந்து அஜித் தோவல் என்பவர் வந்து அவர் தான் உலகிலேயே மிகப்பெரிய ஒரு சிறந்த உளவாளிங்க. அவர் ஏற்கனவே பல ஆண்டுகள் பாகிஸ்தானுக்குள்ள இஸ்லாமியராக வாழ்ந்து இருக்கிறார். அவர் அங்க உளவு நிறைய வேலை உளவு வேலைகளை அவங்க செஞ்சிருக்கிறார். இங்க இருந்து போயிட்டு நிறைய அவர் அதிகமாக இந்தியாவில் இருந்ததை விட அவர் பதவியில் இருக்கும்போது அதிகமாக இருந்தது பாகிஸ்தான்ல. அங்க இருக்கக்கூடிய தெருவுல இருந்து அங்க இருக்கக்கூடிய மூலை முடுக்கெல்லாம் அங்க இருக்கக்கூடியவர்களை விட அதிகமாக தெரிந்தவர் அஜித் தோவல் அவர்கள். அதனால தான் அவரை பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்து தனக்கு பாதுகாப்பு ஆலோசகராக, இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆலோசகராக அவரை தேர்ந்தெடுத்தார். அவருக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவும் தெரியும், ஒவ்வொரு ஏரியாவும் தெரியும், ஒவ்வொரு நகரமும் தெரியும், எந்த இடத்துல தீவிரவாதி இருக்கிறான், எந்த இடத்துல அவங்களுடைய முகாம் அமைந்திருக்கிறது மொத்தமும் தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு முறையுமே இப்படி போர் நடக்கும்போது அஜித் தோவலை அழைத்து எங்க தாக்குதல் நடத்தினா கரெக்டா இருக்கும். இந்தியாவோட ரேடார் அமைப்பு அப்படிதான். இன்னைக்கு வான்வெளியோட அமைப்பு இன்னைக்கு அப்படிதான். கிட்டத்தட்ட 1500 விமானங்களை நம்ம வச்சிருக்கிறோம். 1500க்கும் மேற்பட்ட விமானங்களை வச்சிருக்கிறோம். அதே போல 150க்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களை வச்சிருக்கிறோம். 13 லட்சம் தரைப்படை வைத்திருக்கக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய ராணுவம் நம்மளோட ராணுவம். இப்படி பலம் வாய்ந்த ஒரு கட்டமைப்பு வைத்திருக்கும் போது நம்ம உளவுத்துறை அப்படி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதாவது 100% ஒரு உளவு பிரிவு தேர்ச்சி பெற்றது என்று சொன்னால் அது இந்தியாவுடைய உளவு பிரிவு தான். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் நமது அஜித் தோவல் அவர்கள் தான்.
இப்போ நள்ளிரவுல 1 மணி 5 நிமிடத்துல வந்து 25 நிமிடத்துல வந்து அனைத்து விதமான எல்லா பாகிஸ்தானுக்கு ஒரு பயங்கரமான பதிலடி கொடுத்தாச்சு. ஏன் நள்ளிரவில் வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கணும்?
இல்ல, இப்போ எப்பயுமே வந்துட்டு நீங்க 2 நாளைக்கு முன்னாடி பிரதமர் என்ன சொல்றாரு? அனைத்து மாவட்டங்களிலும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் போர் ஒத்திகை பண்ணுங்கன்னு சொல்றாரு. முக்கியமாக 244 மாவட்டங்கள்ல போர் ஒத்திகை படி. அந்த 244 மாவட்டங்கள் கடலோர பகுதிகள், அனல் மின் நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகள், அணு மின் நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகள், மின்சார உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகள், இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட 244 மாவட்டங்கள்ல நீங்க போர் ஒத்திகை பண்ணுங்கன்னு யார் சொல்றாரு? பிரதமர் சொல்றாரு. நீங்க யாருன்னா என்ன பண்ணுவீங்க? இப்பதானே இவங்க போர் ஒத்திகையே பண்றாங்க. அப்ப தாக்குதல் இன்னும் 2 நாள் கழிச்சு நடத்துவாங்கிற ஒரு மெத்தனம் அவங்க கிட்ட இருந்துச்சு. அவங்க இந்தியாவா மூளை நிறைய இருக்கிறதுக்கு, அறிவு சார்ந்த ஒரு இயக்கமாக, அறிவு சார்ந்த மக்களாக இருக்குது. அங்க இருக்க புள்ள முட்டா பசங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மொத்த பேரும் முட்டா பசங்க, அவங்களுக்கு அறிவு என்பது கொஞ்சம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது 2 நாளைக்கு அப்புறம் இவர் இப்பதானே 7ஆம் தேதி தானே சொல்லியிருக்காரு, இப்ப தாக்குதல் நடக்காதுன்னு ஒரு மெத்தனத்துல இருந்தாங்க. ஆனால் இவர்கள் தாக்குவதற்கு சரியான தருணம் இதுதான் என்று இவர்கள் வேறு ஒரு விஷயமாக நினைத்துக் கொண்டிருக்கும் போது உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியதுதான் இந்தியாவுடைய அறிவார்ந்த ஒரு அறிவின் சிறந்த தனம்னு சொல்லுவாங்க.
இப்போ ஆபரேஷன் சிந்தூர்ல இந்த தாக்குதல், இந்த ஒரு பெயர் வைத்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, எல்லாருக்கும் பெருமையான ஒரு விஷயம் தான். ஆனா பாகிஸ்தான் அடுத்தது நம்ம பேசும் பொழுதே அவங்க எங்களோட பதிலடி வந்து இருக்குன்னு பேசினாங்க. ஆனா இப்போ அவங்களுடைய கவுன்சிலிங் அமைச்சரவை, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய முப்படை தளபதிகள், அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. இதுல ஒரு தகவல் வெளிவந்தது, நாங்கள் அடுத்த தாக்குதலுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம்?
அடுத்த தாக்குதல் பாகிஸ்தான் நடத்த முடியாது. அப்படி நடத்தினாக்கா சர்வதேச சட்ட விதிகளுக்கு புறம்பாகத்தான் அவங்க நடத்த முடியும். ஏன்னா நாம தாக்குதல் நடத்தியது பாகிஸ்தானுக்கு சொந்தமான இடத்துல கிடையாது. நாம பாகிஸ்தான் ராணுவத்தை தாக்கல, பாகிஸ்தான் மக்களை தாக்கல. நாம பாகிஸ்தான் நம்மிடமிருந்து பிடுங்கி வைத்துள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிக்குள்ள புகுந்துதான் 9 இடத்தை நம்ம தாக்கி இருக்கிறோம். பொதுவாகவே எல்லை தாண்டி வந்து நீங்க துப்பாக்கி சூடு நடத்தினாதான் நீங்க பதில் துப்பாக்கி சூடு நடத்த முடியும். நீங்க அந்த நாட்டின் மீது, பொதுமக்கள் மீது நீங்க தாக்குதல் நடத்தினாதான் அவர் திரும்ப அந்த நாடு தாக்குதல் நடத்த முடியும். சர்வதேச சட்டம். அப்படி இருக்கும்போது இந்தியா தாக்கியது இந்தியாவில் இருக்கக்கூடிய காஷ்மீர் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் முகாம். அப்ப தீவிரவாதி முகாம்களை தாக்குறதுக்கு நீ பதில் தாக்குதல் நடத்துறன்னு சொன்னா அந்த தீவிரவாதிக்கு ஆதரவாகத்தான் பாகிஸ்தான் ராணுவம் இருக்குன்னு உலக நாடுகள் நினைக்கும். அப்போ இவங்க வந்து இதுக்கு பதில் தாக்குதல் பண்ணாங்கன்னு சொன்னா உலக நாடுகளே இவங்களை கேள்வி கேட்கும். என்னன்னு கேள்வி கேட்கும்? அவங்க தீவிரவாத முகாம் அழிச்சாங்க, தீவிரவாத முகாம் அழிச்சா உனக்கு என்ன பிரச்சனை? உன் பொதுமக்கள் இருந்தார்களா? உன் ராணுவ வீரர்கள் இருந்தார்களா? நீ எதுக்கு தேவையில்லாம இந்தியா கிட்ட போருக்கு போறேன்னு உலக நாடுகளே அவருடைய நட்பு நாடான சைனாவே கேட்கும். அதற்காகத்தான் இது வரைக்கும் அவங்க பதிலடி கொடுக்காம அனைத்து துவாரங்களையும் மூடிக்கொண்டு இன்னைக்கு அமைதியாக இருக்கிறார்கள்.
ஆனா அதுக்கான உத்தரவு வந்து நேத்தே பிறப்பிச்சிருக்காங்களே அவங்க. முப்படைகளுக்கும் அதிகாரிகளுக்கும் வந்து அடுத்த தாக்குதலுக்கான அனைத்து வேலைகளையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
உத்தரவு பிறப்பிப்பாங்க, அது வந்து வேற வழி கிடையாது.
இந்தியாவை பழி வாங்கணும்னு சொல்லியிருக்காங்களே.
அதாங்க, அது வெறும் வாயில தான் சொல்ல முடியும். சரி, நான் கேட்டது 42 மணி நேரம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ண முடிஞ்சுது, என்ன பண்ண முடியும் இந்தியாவை? இந்தியா, நான் தான் சொல்றேன், இந்தியாங்கிறது வந்து ஒரு சாதாரண நாடு கிடையாதுங்க. இன்னைக்கு இந்தியாங்கிறது இன்னைக்கு உலகின் மிகப்பெரிய வல்லரசா மாறக்கூடிய நாடுங்க. இன்னைக்கு இந்தியாவை எந்த நாடு சீண்ட நினைத்தாலும் அந்த நாடு வந்து இருக்காது. இந்த பாகிஸ்தானும் நமக்கு ஒண்ணுமே கிடையாது. நாம நினைத்தாக்கா பாகிஸ்தான் நாளைக்கு இருக்காது. நம்மள அவன் பயமுறுத்துற அணு ஆயுதம் இருக்கு, அது என்னடா பண்ணும்? அணு ஆயுதத்தை வச்சுட்டு நீ உன்னால என்ன பண்ண முடியும்? இந்தியாவுடைய ஏற்கனவே உங்களுக்கு வாஜ்பாய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போது இருந்த புஷ் வந்துட்டு நம்ம கார்கில் போறப்ப அப்ப புஷ் போன் பண்ணி சொல்றாரு வாஜ்பாய் கிட்ட, அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, பயன்படுத்துவாங்க, அதனால நீங்க போரை நிறுத்தி விடுங்கள். அப்போ வாஜ்பாய் சொல்றார் என்னன்னு, அதாவது இந்தியாவுல ஒரு பகுதி நான் அழிந்ததாக நினைத்துக் கொள்கிறேன், ஆனால் நாளை காலை விடியும் பொழுது உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடே இருக்காது என்று கர்ஜித்தவர் வாஜ்பாய். அவருடைய சிஷ்ய நரேந்திர மோடி சும்மா விட்டுடுவாரா? சும்மா விட்டுடுவாரா சொல்லுங்க? அன்னைக்கே 1972 இந்த சிம்லா ஒப்பந்தம் வேண்டாம் என்று கர்ஜித்த ஒரே மனிதர். அன்னைக்கு எல்லாம் பயந்து ஒடுங்குனாங்க. ஏன்னா அப்போ ஒரு சர்வாதிகாரியா இருந்தாங்க இந்திரா காந்தி. இந்திரா காந்தி எதிர்த்தால் அவங்களை வந்து சிறை சேதம் செய்வாங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுவாங்க. அப்படி பயந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எதிர்த்து கேள்வி கேட்டு இந்த சிம்லா ஒப்பந்தம் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும், பாகிஸ்தானோட சமரசத்திற்கு செல்லாதீர்கள், நாம் தான் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று அன்றே சொன்னவர் வாஜ்பாய் அவர்கள். அப்ப அவருடைய சிஷியனா வந்திருக்கிற பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு பிரதமர் நாம் வச்சிருக்கிறோமே, அவர் சொன்ன உடனே விட்டுருவாரா அவரு?
தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள், அது அரசியல்வாதிகள் எல்லாமே சொன்னாங்க. முக்கியமா திருமா அவர்கள் சொல்லியிருந்தாரு, சீமான் சொல்லியிருந்தாரு, போர் வந்து எதுக்கு, போர்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ போர் நடந்திருக்கு, ஆனா யாருமே வாயே திறக்கலையே தமிழகத்துல.
இதே கூட்டம் தான் ஏன் இன்னும் தாக்குதல் நடத்தல? நீங்க வாயாலே தான் வடை சுடுவீங்க, உங்களுக்கு தாக்குதல் நடத்துற தானி எல்லாம் கிடையாது, இந்த கூட்டம் தான் சொல்லுச்சு. இன்னைக்கு தாக்குதல் நடத்துற பிறகு எதுக்கு தாக்குதல் நடத்துறேன்னு கேட்கறான்னு சொன்னாக்கா, இவங்க தான் தேச விரோதி. திருமா ஒரு தேச விரோதி, சீமான் ஒரு தேச விரோதி, ஸ்டாலின் ஒரு தேச விரோதி, தமிழகத்தை இந்த வைகோ ஒரு தேச விரோதி. இவங்க எல்லாருமே என்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இவர்களுடைய செயல்பாடு இருக்க ஆரம்பித்து விட்டதோ, ஒரு நாட்டுல ஒரு நாட்டை சார்ந்த தனது நாட்டை சார்ந்த 26 ஆண்கள் அவர்கள் மதத்தின் பெயரால் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அவங்க என்ன மதம் என்று தேடி தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொன்றவர்களுக்கு ஆதரவாக இல்லாம இதை ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதமாக நீங்கள் மாற்றாதீர்கள் சொல்றீங்கன்னு சொன்னா, நீங்கள் எல்லாம் இந்தியாவில் இருப்பதற்கு தார்மீக பொறுப்பற்றவர்கள். நீங்க இருப்பது இந்தியாவுல, நீங்க தங்குறது இந்தியாவுல, நீங்க சாப்பிடுறது இந்தியாவுல, நீங்க அரசியல் பண்ணுவது இந்தியாவுல, நீங்கள் எம்பியா இருப்பது இந்தியாவுல, நீங்கள் பார்லிமெண்ட்ல பேசுவது இந்தியாவுல. ஆனால் இது எல்லாமே இன்னைக்கு இந்தியாவுக்குள்ள இருந்து பண்ணிக்கிட்டு, ஆனா பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை நீ திருமாவளவன் பேசுறாரு, வைகோ பேசுறாரு, என்ன ஆயிரும்? இங்க செத்தவங்க இன்னைக்கு எவ்வளவு பேர் செத்துருக்கிறான்? 1947ல இருந்து இன்னைக்கு இனி வரைக்கும் கோடிக்கணக்கான பேர் செத்துருக்கிறான் இந்துக்கள். இங்க அங்க எவ்வளவு பேர் செத்துருக்கிறான்? ஒவ்வொரு முறை போர் வரும்போது தான் சாவறான். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் சாவறான்? ஒவ்வொரு முறை தீவிரவாத தாக்குதல்ல 40 பேர் 50 பேர் சாவறானே, இது கேள்வி கேட்க வக்கு இருக்கா உனக்கு? இதை கேள்வி கேட்க வக்கு இருக்குதா? சிறு குழந்தை முதல்ல துப்பாக்கியை கொடுத்து அவனுக்கு பயிற்சி கொடுக்குறான். 10 வயது குழந்தைகள் எல்லாம் தீவிரவாதிகளா மாத்துறாங்க. 10 வயது குழந்தைகளுக்கே துப்பாக்கியை கொடுத்து பயிற்சி கொடுக்குது பாகிஸ்தான் அரசு. அதை கண்டிக்க வக்கு இருக்கா உனக்கு? தாக்குதல் நடத்தியிருந்தால் பாராட்டணும். உடனே ட்வீட் போட்டு டெலீட் பண்றது இதெல்லாம் ஒரு மானக்கேடான செயல். AR ரகுமான் போன்றவர்கள்லாம் தயவு செஞ்சு நீங்க இந்தியாவில் இருக்காதீங்கடா, போயிருங்கடா, நீங்கெல்லாம் பாகிஸ்தானுக்கு போயிருங்க. உங்களுக்கு இங்க இந்தியாவில் இருப்பதற்கு இந்தியாவுடைய மக்கள் வேணும், இந்தியாவோட பணம் வேணும், இந்தியாவோட சொகுசு வாழ்க்கை வேணும். ஆனா இந்தியாவுக்கு மட்டும் ஆதரவா இருக்க மாட்டீங்க, பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருப்பீங்க. ஏன்னா இவங்களுக்கு இப்ப திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு வேணும். ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், அதாவது நான் சொல்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இஸ்லாமியர்கள் இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைமையில இருக்கிறான். நார்த் இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள் இன்னைக்கு பாகிஸ்தான் எதிராக போராடுறான். பாகிஸ்தான் எங்களுக்கு வேண்டாம், பாகிஸ்தானை அழித்திட்டு போராடுறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இன்னைக்கு போய் பாருங்க சமூக வலைத்தளத்துல, இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பப்ளிக்காவே இருக்கிறான். ஒருத்தர்னாச்சும் இவங்க அரெஸ்ட் பண்ணாங்களா இது வரைக்கும்? தமிழக அரசு யாராவது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்களா இது வரைக்கும்? தேச விரோத செயலில் ஈடுபட்டா பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுறான்னு நான் காட்டட்டுமா? எவ்வளவு பேர் இருக்கான்னு, எவ்வளவு பேர் ட்வீட் போடுறான், எவ்வளவு பேர் கமெண்ட் போடுறான், நான் காட்டட்டுமா? ஒருத்தனையாச்சும் அரெஸ்ட் பண்ணீங்களா நீங்க? எவ்வளவு கம்ப்ளைண்ட் போயிருக்கு, ஒருத்தனையாவது அரெஸ்ட் பண்ணாத தமிழக அரசு பண்ணாது. ஏன்னா அவர்களுக்கும் இந்த ஓட்டு வங்கி வேணும், இஸ்லாமியரோட ஓட்டு வங்கி வேணும். இந்த ஓட்டு வங்கி ஓட்டு வங்கி ஓட்டு வங்கி அரசியலுக்காகவே தனது தாய் நாட்டை கூட கூட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம்.